ஒரு ராமருக்குத்தான் கோயில் கட்டினார்கள், பெரிய ஆர்ப்பாட்டத்தோடு நடத்தினார்கள், பல்லாயிரம் கோடி ரூபாய் கொண்டு போய் கொட்டினார்கள். அத்தனை பேரும் ராமரை பார்த்து ஓட்டு போடுவார்கள் என்று பாஜக நினைத்தது. ஆனால் 2024 எந்த அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டினார்களோ இதே அயோத்தியில் பாஜக தோற்கடிக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு முருகனுடைய பெயரை வைத்து இங்கே அரசியல் செய்யலாம் என்று அமித்ஷா நினைக்கிறார். நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், முருகரை பொறுத்த மட்டிலும் நான் பல கூட்டங்களிலும் சொல்லியிருக்கிறேன், பத்திரிகையிலும் பேட்டியும் கொடுத்திருக்கிறேன். முருகர் எங்கள் கட்சி ஒன்றிய செயலாளர். காரணம் என்னவென்று கேட்டால், நம்முடைய நயினார் நாகேந்திரன் சொன்னார், வேலும் முருகனை வைத்துக்கொண்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று. நான் அதற்கு பதில் சொன்னேன், வேலும் முருகனும் எங்கள் கட்சியிலே மந்திரியாக இருக்கிறாங்க. மு க ஸ்டாலினுடைய மந்திரி சபையிலே வேலும் மந்திரியாக இருக்கிறாரு, துரைமுருகனும் மந்திரியாக இருக்கிறார். ஆக வேலும் முருகனும் எங்ககிட்ட தான் இருக்கிறார். அதற்கடுத்து கேட்டார்கள், அருவா திருச்செந்தூரில் ஆரம்பித்து எல்லா முருக பக்தரும் எங்களுக்கு தான் வருவார்கள். அட மடையா, அறுபடை வீடுகளில் 5 வீடுகளிலே திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. Tiruchendur MLA Anitha Radhakrishnan, Palani MLA Senthil, IP Senthil, Tiruttani MLA நம்ம சந்திரன், இந்த சந்திரன் இல்லை, திருத்தணி சந்திரன். அதே போல வடபழனி ஜெ கருணாநிதி, சாமிமலை எடுத்துக்கொண்டால் அன்பழகன். திருப்பரங்குன்றம் மட்டும் கொஞ்சம் நம்ம விட்டு போனதற்கு காரணம் நம்ம நிற்கல. ஆக அறுபடை வீடுகளில் 5 படையும் நம்ம கிட்ட இருக்கு. வேலும் நம்ம கிட்ட மந்திரியா இருக்காரு, முருகன் தான் இந்த கட்சிக்கே பொதுச் செயலாளர். ஆக நீ எவ்வளோ பெரிய மாநாடு நடத்தினாலும் ஒரே கூட்டம் போட்டு மொத்தத்தையும் எங்கள் பக்கம் இழுத்துருவோம். ஆக முருக பக்தர்கள் நம்ம கிட்ட இருக்கிறார்கள், எல்லா பக்தரும் இருக்கிறார்கள். அதே போல எல்லா மத தலைவர்கள் இருக்கிற இடத்துல திமுக தான் ஜெயிச்சிருக்கு. வேளாங்கண்ணிலையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு, நாகூர்லேயும் நான் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. ஆக எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள், மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அது எடப்பாடி அல்ல, அமித்ஷா அல்ல, எவன் வந்து செய்தாலும் சரி திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை நான் தெளிவாகவே சொல்ல விரும்புகிறேன்.
அமித்ஷா வர்றாராம். நேற்று கூட பத்திரிகையாளர் என்னை கேட்டார்கள். போன மாதம் வந்தார், இந்த மாதம் வந்தார், அடுத்த மாதம் 8ஆம் தேதி வருகிறார். ஒவ்வொரு முறையும் அமித்ஷா வர்ற போது 1 லட்சம் ஓட்டு திமுக கூடுமே தவிர குறையாது. காரணம் என்னவென்று கேட்டால், நரேந்திர மோடி பாராளுமன்ற தேர்தலில் 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒரு முறை 2 முறை அல்ல, 8 முறை வந்தார். தமிழ்நாட்டிலே எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் போட்டியிட வாரணாசி தொகுதியே தேர்தல் கமிஷனோடு ஒப்பந்தம் போட்டுட்டு கடைசி நாள் தேர்தலை வச்சார். தேர்தல் நடக்கிற அன்னைக்கு இங்கே ராமேஸ்வரம் கோயிலிருந்து உட்கார்ந்துக்கிட்டு தவம் கிடந்தார். அத்தனைக்கும் பிறகு 8 முறை மோடி வந்த பிறகு 39 இருந்தது, 40 உயர்ந்ததை ஒழிய குறைந்து விடவில்லை. ஆக அமித்ஷா எத்தனை முறை வந்தாலும் சரி, எடப்பாடி யாரோடு வந்தாலும் சரி, நேற்று பிறந்த ஒருத்தன் திடீர்னு புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான். அவன் அப்பனுக்கே சோறு போடாதவன், அப்பனுக்கே சோறு போடாதவன்லாம் நாட்டை காப்பாற்றுவான்னா இங்கே இவ்வளோ தாய்மார்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும். அப்பனே அவன் என் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வச்சிருந்த ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். அவன் பின்னாடி இங்கே கூட வைத்திய சொன்னார், அவருக்கு ஏதோ பதவி கொடுக்க போகிறான். ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் எல்லாரையும் பார்த்து இந்த 75 வருஷத்தில் எம்ஜிஆரையே முழுங்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துடாது. அறிவாலயத்தை பிடிப்பேன்னு சொன்னோடனே அறிவாலயத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக திமுகவை எவன் படித்தாலும் சரி, எவன் சீண்டி பார்த்தாலும் சரி, அவனுக்கெல்லாம் கேடுகாலம் நெருங்குதுன்னு அர்த்தம் இருக்கிறது. ஆக நான் கழகத்தோழர்களெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், ஒவ்வொரு வீதி வீதியாக செல்லுங்கள்.